சொல்றதுக்கு என்ன, இப்பவே அதான்டா பேச்சுங்க. எவன் எவனோ ஃபோன் பண்ணி கேக்குறான்டா, பொண்ணு ஓடி போயிடுச்சாமே அவ்வளவுதானா அப்படின்னு. டேய் சோழா, கேக்குறியா?
இங்க கூப்பிட்றாங்கண்ணே, நான் அப்புறம் பேசுகிறேன்.
ஆ சரிடா சரிடா சோழா, நீ பத்திரமா இருடா.
சரிண்ணே.
ரெண்டு பேரும் சீக்கிரம் பத்திரமா வந்துருங்கடா.
ம் ம் சரி.
சரிடா. பாத்துக்கோ, வச்சிடுறேன்.
காலம் முழுதும் வாழும் கனவை கண்ணில் வைத்து தூங்கினேன். காலை விடிந்து போகும் நிலவை கையில் பிடிக்க ஏங்கினேன். பெண்ணே உந்தன் ஞாபகத்தை நெஞ்சில் சேர்த்து வைத்தேனே. உன்னை பிரிந்து போகையிலே நெஞ்சை இங்கு தொலைத்தேனே.